ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து, மூன்றாம் திருமொழி இரண்டாவது பாசுரம். கன்னி நன்மாமதில் சூழ்தரு பூம்பொழில் காவிரி தன்னரங்கன் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா பாவியேன் வாழ்வு உகந்து உன்னை இளங்கன்று மேய்க்க ஊட்டிச் சிறுகாலே ஒருப்படுத்தேன். என்னில் மனம் வலியாள் ஒரு பெண்ணில்லை என் குட்டனே முத்தம் தா. கன்னி நன்மாமதில் சூழ்தரு பூம்பொழில் காவிரி தென்னரங்கன் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா பாவியேன் வாழ்வுகந்து உன்னை இளங்கன்று மேய்க்க ஊட்டி சிறுகாலே உருப்படுத்தேன். என்னில் மனம் வலியாள் ஒரு பெண்ணில்லை என் குட்டனே முத்தம் தா. கன்னிநன் மாமதில் சூழ்தரு பூம்பொழில் காவிரி தென்னரங்கன். கன்னிநன் மா மாமதில் அப்படின்னா ஒரு குறையும் இல்லாமல் ஒரு டேமேஜும் இல்லாமல் இருக்கிற மாமதில். கன்னிநன் மாமதில் சூழ்தரு சூழ்ந்திருக்கிற பூம்பொழில் காவிரி தென்னரங்கன், சிறந்த சோலைகள், பூக்கள் நிறைந்த சோலைகள் நிறைந்த காவிரி தென்னரங்கம் ஸ்ரீரங்கத்து பெருமாளேன்னு கூப்பிடுறேன்னு புரிஞ்சுக்கோங்க, ஒன்றும் கஷ்டம் இல்லை. கன்னிநன் மாமதில் சூழ்தரு பூம்பொழில் காவிரி தென்னரங்கன் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா. மன்னிய சீர்னா சீர் மன்னியன், புகழ் மன்னி இருக்கவன்ட்ட சீர் மன்னிய மதுசூதனா கேசவா. பெருமாளை இப்படிலாம் கூட்டாச்சு. பாவியேன் உன் வாழ்வு உகந்து, பாவியான நான் வாழ்வு உகந்து. அது இங்கிலீஷில் இப்போ சொல்லணும்னா making a living, to make a living அப்படின்னு அர்த்தம். வாழ்வு உகந்து அதாவது உன்னோட ஏதோ ஒரு தொழில் செஞ்சால் தான் நாம் தொழில் செஞ்சுட்டே இருக்கணும், அப்போ தான் நம்ம உஜ்ஜீவிக்க முடியும். ஸோ உஜ்ஜீவனம் கருதி அப்படின்னு அர்த்தம். வாழ்வு வந்து உஜ்ஜீவிக்க கருதி. புரியுதா? நாம் நம்மளுடைய சாதாரண எக்ஸ்பென்ஸ் எக்ஸ்பென்சஸ் எல்லாம் மீட் பண்ணுறதுக்காக செய்கிற காரியம்தான் அந்த ஆக்குபேஷன், அந்த வேலை, அந்த குலத்தொழில். ஸோ உன்னை குலத்தொழிலே ஈடுபடுத்தி அப்படின்னு அர்த்தம் வாழ்வு வந்து. உன்னை இளங்கன்று மேய்க்க ஊட்டி சிறுகாலே ஒருப்படுத்தேன். சிறுகாலை அப்படின்னா சிற்றஞ்சிறுகாலே அப்படின்னா விடிய காலையிலே உன்னை உனக்கு ஊட்டி உணவளித்து இளங்கன்று மேய்க்க ஒருப்படுத்தேன், கன்றுகளை மேய்க்கதற்காக அனுமதித்தேன், போக விட்டேன் உன்னை. அதான் அர்த்தம். இந்த இடத்துல கொஞ்சம் அங்கே இங்கே மாற்றி எழுதிக்கணும். சிறுகாலே உன்னை ஊட்டி இளங்கன்று மேய்க்க உருப்படுத்தினேன், உருப்படுத்தேன். அர்த்தம் வருதுன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு. சிற்றஞ்சிறுகாலையில் உன்னை உன உன்னை உனக்கு உணவளித்து இளங்கன்று மேய்ப்பதற்காக அனுமதித்தேன், செல்லும்படி உன்னை விரட்டினேன் கூட சொல்லலாம். உருப்படுத்தேன், தயார் பண்ணிட்டேன் என்ன. என்னில் மனம் வலியாள் ஒரு பெண் இல்லை. என்னை விட மனம் வலிமையான பெண், ரொம்ப கொடுமையான மனசு இருக்கிற பெண் இந்த உலகத்தில் இல்லை. என் குட்டனே முத்தந்தான், என்னுடைய சிறு கண்ணனே எனக்கு முத்தம்தான். ஒரு காட்டுக்கு அனுப்பும் போது இப்படி அழறா அப்படின்னு கற்பனை பண்ணிக்கோங்க. பாசுரம் புரியுதுன்னு நினைக்கிறேன். சேர்ந்து படிக்கலாமா? கன்னி நன்மாமதில் சூழ்தரு பூம்பொழில் காவிரி தென்னரங்கன் மன்னிய சீர் மதுசூதனா கேசவா பாவியேன் வாழ்வுகந்து உன்னை இளங்கன்று மேய்க்க ஊட்டிச் சிறுகாலே உருப்படுத்தேன். என்னில் மனம் வலியாள் ஒரு பெண்ணில்லை என் குட்டனே முத்தம்தா. உருப்படுத்தேன், உன்னை தயார்படுத்தினேன், உன்னை தயார்படுத்தி அனுப்பினேன் அப்படின்னு கூட சேர்த்துக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.